Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். கருப்பு உளுந்து கருப்பு எள்ளு வச்சு இந்த டேஸ்டியான இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கு இந்த பொடி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் வேண்டாம், சட்னி வேண்டாம், இந்த ஒரு பொடி போதுங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சுவையான இட்லி பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Idli பொடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் உளுத்தம்பருப்பு. நான் வந்து தோலோடு இருக்கிற கருப்பு உளுத்தம்பருப்பு தான் போடுறேன். இது வந்து உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. ஒரு கப் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். வெள்ளை உளுந்து இருந்ததுன்னா வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கோங்க. இந்த கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பாருங்க, உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. வெள்ளை உளுத்தம்பருப்புனா உங்களுக்கு வந்து வறுத்தா உங்களுக்கு கலர் தெரியும். இது கருப்பு உளுத்தம்பருப்புனால உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து வாயில் போட்டு பாருங்கள். கல்லில் ஒட்டாமல் நல்லா கரமுரண்டு இருந்துச்சுன்னா நல்லா வறுத்தாச்சுன்னு அர்த்தம்.
நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க.
இந்த கப்பில் ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்தோம். இப்போ இதே கப்பில் அரை கப் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
கடலைப்பருப்பும் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வறுப்படும்.
பாருங்கள், உளுத்தம்பருப்பும் கைவிடாமல் நல்லா வறுத்தாச்சு. நீங்கள் கைவிடாமல் வறுத்தீங்கன்னா தான் ஒரே மாதிரி வறுக்க முடியும். இல்லைன்னா ஒரு பக்கம் தீயும் ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்ததும் இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இதே கப்பில் அரை கப் கடலைப்பருப்பும் போட்டாச்சு. இப்போ அதே கப்பில் கால் கப் வந்து கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். கருப்பு எள்ளும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க.
கருப்பு எள்ளும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. சூடானதும் கட்டி பெருங்காயம் ஒன்று போட்டுக்கோங்க. தூள் பெருங்காயம் வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். கட்டி பெருங்காயம் போடும்போது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். அப்படியே எண்ணெயில் திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்க எந்த அளவுக்கு கட்டி பெருங்காயம் பொரிஞ்சிடுச்சு. முழு பல்லு பூண்டு இந்த மாதிரி தோலோட தட்டி போட்டுக்கோங்க.
நல்லா மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. போதும், நல்லா வறுத்தாச்சு.
இப்போ இருபது காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பூண்டும் மிளகாவும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, மிளகா தீஞ்சிட வேண்டாம். பாருங்க பூண்டு வந்து இந்த மாதிரி தொலியோட நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். இப்போவே பூண்டும் அந்த மிளகா வாசனையும் சூப்பராக இருக்குது. பாருங்க மிளகா அப்படியே ஷைனிங் அடிக்குது பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க இந்த அளவுக்கு பூண்டும் மிளகாவும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே சூட்டில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே கழுவிட்டு ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுருங்க. அப்போ கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இது கூடவே கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. உங்கள் பொடிக்கு ஏற்ற கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா சில பேர் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கல் உப்பு போட்டுக்கோங்க. எப்போவுமே கல் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா கூட அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தூள் உப்பு கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய போட்டிங்கன்னா நம்ம இட்லி பொடியே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பார்த்துட்டு அளவோட க உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா மொறு மொறுன்ட்டு வறுத்தாச்சு. இப்போ இந்த எல்லா பொடியுமே வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் காஞ்ச மிக்சியில் நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. போதும், இந்த அளவுக்கு வறுத்தது. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் நம்ம வறுத்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருப்பெள்ளு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்சியில் எல்லாத்தையும் நல்லா தூள் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா காஞ்ச மிக்சி எடுத்துக்கோங்க, நல்லா தொடச்சிக்கோங்க. பாருங்கள் எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இருந்தாலும் இட்லி பொடியும் நல்லா இருக்காது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும்போது இட்லி பொடி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட அரைச்சிக்கலாம். இப்போ நான் இது பெரிய ஜாருன்றதுனால ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ இதை கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடலாம்.
மணக்க மணக்க இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த கருப்பு உளுந்தும் கருப்பு எள்ளோட வாசனை செம்மையாக இருக்குங்க. வாசனை மூக்க தொலைக்குது. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இட்லி சுட்டு வச்சுருக்கேன். இந்த அருமையான இட்லியில் இட்லி மிளகாய் பொடியை போட்டுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.